வணக்கம், Ithu Namma Kitchen. Ithu Namma Kitchenல நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, உருளைக்கிழங்குல வந்து பருப்பு உசிலி பண்ண போகிறோம். நம்ம அதுக்கு என்ன பண்ணுறதுனாக்க, இந்த மாதிரி அகலமான ஒரு குக்கரில் தண்ணி வச்சுக்கோங்க, இந்த ஸ்டாண்டை போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சுட்டு உருளைக்கிழங்கு நல்லா 4-5 தடவை மண் போக அலம்பிட்டு இந்த மாதிரி ஆவியில் ஒரே ஒரு விசில் விட்டால் போதும், ஜம்முன்னு வெந்துடும், சூப்பராக வெந்துடும். இதுக்கு என்ன பண்ணுறோம், இது குழந்தைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்ச டிஷ். இது வந்து இது வரட்டும், இந்த விசில் வந்த உடனே பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு பருப்பு உசிலி பண்ண போகிறோம்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு பருப்பு ஊற வச்சுருக்கேன் நான். முக்கால் அழாக்கு துவரம் பருப்பு, கால் அழாக்கு கடலை பருப்பு. நீங்கள் உங்களுக்கு எந்த மெஷர்மெண்ட்டில் எடுத்துக்கிறீங்களோ அதில் முக்கால் துவரம் பருப்பும் ஒரு கடலை பருப்பும் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து இதுக்கு 2 மிளகா வத்தல் போட்டிருக்கேன். இந்த நல்லா 2 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டு வடிகட்டி போட்டு ஜலம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, அதுமாரி ஒட்டை வடிகட்டின்னு விடுங்கோ. ஒரு வடிகட்டியை வச்சு வடிகட்டின்னு விடுங்கோ. இதுக்கு தேவையான உப்பு, பெருங்காயம் அப்புறமா கொஞ்சம் உசிலி பண்ணும்போதும் விட்டுக்கோங்க, வாசனையாக இருக்கும். அப்புறம் இதுக்கு வந்து மஞ்சத்தூள், இந்த உசிலிக்கு தேவையான மஞ்சத்தூள். இதை வந்து ஒரு கோர்ஸ் பேஸ்ட்டாக அரைக்கணும். அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்மளுடைய உருளைக்கிழங்கு பருப்பு உசிலிக்கான இல்பச்சட்டி நான் அடுப்பில் வச்சுருக்கேன். இதுக்கு நம்ம தேவையான எண்ணெயை விட்டுப்போம். இதுக்கு நான் கடுகு போடுறேன், தேவையான கடுகு போடுறேன். கடுகு வெடிக்கணும். இது பருப்பு உசிலிக்கு நம்ம வச்சோம் இல்லையா, அது வெந்துருத்தான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துடுத்து இதுமாதிரி கையில் ஒட்டாமல் வரணும். இந்தமாரி இது அப்படியே படல் படலாக வரும். இதை கொஞ்சம் நல்லா ஆற விடணும். ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் ஒரு கோர்ஸாக பவுட்ரு பண்ணிக்கணும். இதை இப்போ கடுகு வெடிக்கிறது, கடுகு வெடிச்சு விட்டு இந்த உளுத்தம்பருப்பை போட்டாச்சு, கடலை பருப்பு கருவேப்பிலையும் போட்டாச்சு. நல்லா வறுபடணும்.
உருளைக்கிழங்கு நல்லா செவந்துடுத்து. இப்போ நம்ம வந்து இந்த ஒரே ஒரு விசில் விட்டு பாயில் பண்ண தூள் பண்ணோம் இல்லையா, அந்த உருளைக்கிழங்கு இதில் போட்டாச்சு. இப்போ என்ன பண்ணேன்னா இந்த உருளைக்கிழங்குக்காக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூளை போட்டுக்கிறோம். மஞ்சப்பொடி போடுறோம். இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு போடுறோம். இது வந்து இந்த உப்பு காரம் இதெல்லாம் வந்து இந்த உருளைக்கிழங்குல ஏறணும். இது கொஞ்ச நேரம் வதங்கினோம்னா இதெல்லாம் நல்லா அதில் பிடிச்சி விடும். இந்த மாதிரி வதங்கி விட்டுட்டு அதுக்குள்ளே நம்ம என்ன பண்ணுறோம், இதை நல்லா ஆற வைக்கணும்.
37 தான் சொல்கிறாங்க.
சிம்மில் வச்சு இது வதங்கிட்டு இருக்கட்டும்னு விட்டுருங்கோ.
இதுக்கு ஃபைனல் உட்காந்து வச்சுருக்கான். கூட போடுவானா?
இது கொஞ்சம் நல்லா ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணிக்கணும்.
என்ன போடுறோம்?
இல்லை உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா இப்போவே கூட போட்டு வதக்கலாம். ஆனால் வதக்கணும்னா அதுக்கு நிறைய எண்ணெய் விட்டு ரொம்ப நாழி வறுத்தான்னா தூள் தூளாக வரும்.
இதுதான் ஒரே தஞ்சாவூர் போனால் உங்களுக்கு
நமக்கு இந்த காலம் இந்த நாள்ல எல்லாம் அவ்வளோ நேரம் யாருக்கும் பொறுமையும் கிடையாது, யாரும் டைம் வேஸ்ட் பண்ணுறதும் கிடையாது.
1000 கிலோ 1000 7 வருஷத்துக்கு போனால் எவ்வளோ
இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், பண்ணலாம். இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். இது ஆறினதுக்கப்புறம் இதில் போட்டுட்டு பண்ணி எண்ணெயும் மிச்சமாகும், அதுவும் இருக்குது, அதையும் பார்த்துக்கணும். எண்ணெய் இதுவானா ஒரே எண்ணெய் எண்ணெய் கொலஸ்ட்ரால் அப்படிங்கிறதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டேன்னா அதிக எண்ணெயும் தேவைப்படாது, கொலஸ்ட்ரால் ஃப்ரீ. இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறினதுக்கு அப்புறம் நான் இதை பொடி பண்ணிவிட்டு காட்டுறேன்.
நீ ஒன்றை பார்த்து நீ போட.
ஆறினதுக்கு அப்புறம் இதை நான் காட்டுறேன் உங்களுக்கு. அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ நம்ம ஒரு ரவுண்டு அரைச்சிட்டோம். இப்போ பாருங்க எப்படி பொடியாக தூளாக பவுடர் மாதிரி இருக்குன்ட்டு. இது அரைக்காத பீஸ், கட்டி கட்டியாக இருக்குது பாருங்க. இதை விப்பரில் போட்டு ஒரு 2 திருப்பு திருப்பினாலே தூளாயிடும். ஆனால் நான் ஆறினதுக்கு அப்புறம் தான் பண்ணணும். நீங்கள் சூட்டோடு இருக்கும்போது பண்ணினா அது வந்து தொகையல் மாரி போயிடும், நல்லா இருக்காது. இப்போ இது ஒரு கலரி கலரி விட்டுட்டு இதையும் நம்ம ஒரு விப்பரில் போட்டு ஒரு திருப்பி திருப்பி எடுத்துன்னு வந்துடலாம்.
இப்போ நம்ம ரெண்டாவது ரவுண்டும் போட்டு எடுத்தாச்சு. இதை பார்த்தீங்களா எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்க. இதே நீங்கள் டைரெக்டாக வச்சு பண்ணினேன்னா ரொம்ப நாழி ஆகும், நிறைய எண்ணெய் செலவழியும், ரொம்ப நாழி ஆகும். ஆனால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு கொலஸ்ட்ராலை பற்றிலாம் கவலை இல்லைங்கிறவா அந்தமாரி பண்ணலாம். எனக்கு கொலஸ்ட்ரால் வந்துடும், இல்லை இது வரும் அப்படிங்கிறவா இந்தமாரி பண்ணுங்க. இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மொத்தத்தில் எல்லாமே நன்னா தான் இருக்கும். எல்லாமே நல்லா ஜோராக சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். யாரும் அநேகமாக உருளைக்கிழங்குல பண்ணி பார்த்துருக்க மாட்டேன். இது பண்ணினேன்னா அப்புறம் விட மாட்டேன். இதே மெத்தடில் பண்ணணும் பேர் நீங்கள்லாம். இது கொஞ்ச நாழி அடுப்பில் இருந்தோடனே எடுத்துட வேண்டியதுதான். ஒரு 2 கொத்தமல்லியை நான் போட்டுக்கிறேன். அவ்வளோதான், நம்மளுடைய உருளைக்கிழங்கு பருப்பு உசிலி ரெடி ஆகிடுச்சு. இதை பாருங்க. இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுக்கிறேன். சர்விங் பவுலுக்கு இதை மாற்றிடுறேன் நான். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்கோ. நன்றி, வணக்கம்.